udumalaitamilsaisangam, இது உடுமலையின் பெருமை. udumalaitamilsaisangam மற்றும் பொள்ளாச்சி விவேடியன் டெக்னாலஜிஸ் இணைந்து வழங்கும் magudamsudummangai 2025.
வாழ்நாள் சாதனையாளர் விருதினை பெற்றுக்கொள்ள ராஜாத்தி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜாத்தி சுப்பிரமணியன். என் கணவர் அரசு பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்தார். தமிழ் மேல் உள்ள பற்றினால் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் திருவள்ளுவர் பள்ளி என்று நர்சரி பள்ளியை ஆரம்பித்தோம். 60 குழந்தைகளுடன் ஆரம்பித்த என் பள்ளி கூரை கட்டடத்தில் ஆரம்பித்தேன். இன்று ஆர்சி பில்டிங்கில் 500 குழந்தைகளுடன் நடத்தி வருகிறேன். என் வாழ்க்கை முழுவதையும் நான் இந்த பள்ளிக்காகவே அர்ப்பணித்து கொண்டேன். குழந்தைகளும் இந்த பள்ளியில் படித்தார்கள். இன்றைக்கி என் குழந்தை யூஎஸ்ஸில் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கிறாள். என் பள்ளியில் படித்த மாணவர்கள் பல கன்றியில் உயர்ந்த பதவியில் டாக்டராகவும் நீதிபதியாகவும் வக்கீலாகவும் இன்ஜினியராகவும் பல கன்றியில் பலர் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள் என்று நான் பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறேன். என்னை கௌரவப்படுத்தியதற்காக உடுமலை தமிழிசை சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
On the stage. Audience, energy நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நான் 100% சொல்லியிருக்கேன். ஸோ அந்த 100% கொடுப்பீங்கன்னு நம்புறேன்.
கரெக்டாக இருக்கா? என் பெயர் ராஜாத்தி சுப்பிரமணியம். என் கணவர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றினார். அவர் தமிழ் மேல் உள்ள பற்றினாலும் கிராமப்புற குழந்தைகளின் மேம்பாட்டிற்காகவும் மடத்துக்குளத்தில் 1985இல் திருவள்ளுவர் பள்ளியை நிறுவினார். என் கணவரின் வழிகாட்டுதலின்படியிலும் என் பள்ளியிலேயே பல ஆண்டுகளாக பணிபுரியும் ஆசிரியர்களின் சிறப்பான சேவையாலும் நான் திருவள்ளுவர் பள்ளியை 40 ஆண்டுகளாக நிர்வகித்து வருகிறேன். என் பள்ளியில் படித்த மாணவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் உயர்ந்த பதவியில் வகிக்கிறார்கள் என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கிறேன். மற்றும் இந்த தமிழிசை சங்க என்னை பெருமைப்படுத்திய கௌரவப்படுத்திய தமிழிசை சங்கத்திற்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.